அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நேயர்களே, ராஜயோகத்தை பெறப்போகிறார்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பலன்களாக. தெய்வம் உனக்கு கொடுத்த நேரமே இதுதான் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் கூட ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது தான் உயிரையே விட்டுடலாம் அப்படின்ற மாதிரியும், உயிரை மட்டுமே தான் சாமி இருக்கு, மற்றபடி எதுவுமே எனக்குன்னு இல்லை, என்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன், என்னுடைய சொந்த பந்தங்களை இழந்துட்டேன், எனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டேன், என்னுடைய வாழ்க்கையில செல்வத்தை சொத்துக்கள்னு எல்லாத்தையும் எனக்கு இழந்துட்டு இப்போ வெறும் அனாதை போல தனி மரமா நின்றுகிட்டு இருக்க சாமி. எனக்குன்னு எந்த ஒரு உறவுகளும் இல்லை, என் மேல அன்பு காமிக்கவும் என் மேல நேசம் வச்சு பாசம் காமிக்கவும் யாருமே கிடையாது, எனக்கு பிடிச்ச எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாங்க, இனி இந்த வாழ்க்கை எதுக்கு சாமின்னு அப்படின்னு நான் மொத்தமாவே வெளியே வந்துட்டேன். என் உயிரை என் என்கிட்ட இருந்து நீங்க பிரிச்சுக்கிட்டேன்னா சந்தோஷம் அப்படின்ற அளவுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்கள் மனசளவுல உடைஞ்சி ரொம்பவே ரொம்ப முழுவதுமா உடைஞ்சி அந்த அளவுக்கு கண்ணீரோடு இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இப்ப வரைக்குமே மனசுல கண்ணீர்கள் மட்டும்தாங்க மிச்சம் இருக்கு. மற்றபடி தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இழந்துட்டு தனி மரமா நிற்கக்கூடிய நிலைமைங்க தான் ஏற்பட்டிருக்கு இப்ப வரைக்கும். இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நல்ல மாற்றங்களும் நடக்கலைங்க. மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலையும் தேவையில்லாத குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் என்பது மிகப்பெரிய அளவுல நடந்துகிட்டு தான் இருக்கு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. யாரை நம்பினாலும் ஏமாற்றிட்டாங்க சாமி, நம்புறதே எனக்கு விட்டேன், யாரும் எனக்காக இல்லை சாமி, யாரும் எனக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நானும் யாரை தேடி போறதையும் விட்டுட்டேன். இப்படி எல்லாத்தையுமே ஒன்னு ஒன்னா அப்பைக்கு அப்பைக்கு விட்டுட்டு இப்போ எல்லாமே இழந்துட்டேன் சாமி. இனி எனக்கு இந்த வாழ்க்கை வாழணுன்ற எண்ணமும் இல்லை, வாழ்றதுக்கான காரணங்களும் இல்லைன்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்ட இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்குமான்னு யோசிச்சுங்களேன். இனி வரக்கூடிய காலங்கள், அதாவது இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமான மாற்றங்களை சந்திக்கிறீர்கள். இது நாள் வரைக்கும் நீங்க எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு போச்சுன்னு நீங்க வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக இருக்க போகுது. இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க இழந்தது எல்லாமே திரும்ப உங்களுக்கானதாக உங்ககிட்டே வரப்போகுது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த காலங்கள் நேரங்கள் என்பது வந்துருச்சு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. எந்த அளவுக்கு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை மாறுதுன்றத சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கிற போது அடுத்தடுத்து போடக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரிஷப ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சில எண்ணங்கள்ல ரொம்ப அதிகமா படிச்சு ரொம்ப அதிகமா படிச்சு அதற்கேற்ற வேலைகளுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. முக்கியமா கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் நிறைய எழுதிட்டு அதை இன்னைக்கு கிடைச்சிரும் நாளைக்கு கிடைச்சிரும்னு ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இப்ப வரைக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு வேலைக்காக முயற்சி பண்ண இவர்களுக்கு வாய்ப்புகளே இல்லை சாமி அப்படின்ற போல எல்லாத்துலயுமே தோல்விகள் அடைஞ்சிருக்காங்க. ஒரு சில விஷயங்கள்ல ஜெயிக்கிற மாதிரி போய் உச்சக்கட்டத்து நிலையில போயிட்டு திடீர்னு தோல்வியை பெற்று வந்திருக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க தொடக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் வெற்றிகள் என்பது காணுவீர்கள். முக்கியமாக நல்ல வேலைகள் என்பது கிடைக்கும் ரிஷபராசனுடைய வாழ்க்கையில. நீங்க வேலை கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில பல விஷயங்களை இழந்துட்டீங்க. வேலை இல்லை, சம்பளம் இல்லை, பணம் இல்லை, குடும்பத்துல மதிப்பு இல்லை, பணம் இல்லை, தனக்கு பிடிச்சவங்க தன் கூட இல்லை, பணம் இல்லை, நண்பர்கள் கூட சேர இல்லை, பணம் இல்லை, யாரும் எனக்கான எந்த ஒரு உதவிகளும் செய்ய வரல, பணம் இல்லை, என் குடும்பத்தார்கள் எல்லோருமே என்னை அவமானப்படுத்துவதும் அசிங்கமான வார்த்தைகள் பேசுவதும், பணம் இல்லை, எந்த ஒரு சொந்தக்காரருடைய ஃபங்க்ஷனுக்கும் என்னை கூப்பிடுறது கிடையாது அப்படின்னு இது போல பல காரணங்கள் நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமா பணம் இல்லைன்ற ஒரு காரணம், வேலை இல்லாதனால அந்த பணம் இல்லைன்ற ஒரு காரணத்தினால இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையவே வெறுத்து போயிட்டாங்கன்னு தான் சொல்லணுங்க. எங்க மனுஷனுக்கு மதிப்பு இல்லை இந்த ஒரு வாழ்க்கையில, இந்த ஒரு வாழ்க்கை எதுக்கு வாழ்றோம், மனுஷனை மதிக்கணும் மதிக்கணும்ன்றது முக்கியமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட மனுஷனை மதிக்க மதிக்காங்க. இந்த பணம் தான் முக்கியம்னு அதையே மதிக்கிறாங்களே சாமி. இப்படிப்பட்ட பணத்துக்காகவா இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம், இதுக்காகவா நம்ம பிறந்தோம், பணத்தை அதிகமா சம்பாதிக்கிறதுக்காக நம்ம பிறந்தோம், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு எல்லோருமே எல்லா விதத்திலையும் பலவிதமான விஷயங்களை யோசிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். முக்கியமா இந்த ரிஷபராசிக்காரர்கள் இரவு நேரங்களில் தூங்கலான்னு போய் படுப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஃபுல்லா வருஷமே இப்படிதான் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இரவு தூங்கலான்னு படுத்த இவங்களுக்கு தூக்கம்ன்றது அவ்வளவு சீக்கிரத்துல வந்தது கிடையாதுங்க. இப்போ சரியா சொல்லணும்னா ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு தூங்குறாங்க அப்படின்ற போது இவங்களுடைய தூங்கக்கூடிய நேரம் தான் அதுவா இருக்குமே தவிர இவங்களுடைய தூக்கம் என்பது அந்த நேரத்துல இருக்காதுங்க. இவங்க தூங்க ஆரம்பிச்சு பல மணி நேரங்கள் தூங்கிக்கிட்டே தான் இருக்கணும். அதாவது எப்படி சொல்றதுன்னா, தூங்கலான்னு தூங்குறாங்க பாத்தீங்களா, அது மட்டும் தாங்க தூக்கமா இருக்கும். மற்றபடி இவங்களுக்கு உண்மையான தூக்கம் என்பது நடந்தது கிடையாதுங்க. சும்மா நானும் படுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் பாத்தீங்கன்னா படுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா மண்டைக்குள்ளேயும் சரி மனசுலையும் சரி பலவிதமான யோசனைகள் இவர்களுடைய வாழ்க்கையில ஓடிக்கிட்டே தாங்க இருக்கும். இவர்கள் பத்து விஷயங்களை பத்தி யோசிக்க கூடாது, தேவையில்லாத எதுக்கு யோசிச்சுக்கிட்டு அப்படின்னு நினைச்சாலும் இவர்களை அறியாமலே பல விஷயங்கள் மாறி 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 யோசனைக்குள்ள போய்கிட்டே தான் இருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் எதையும் யோசிக்க கூடாதுன்னு நினைச்சாலும் அவர்கள் மீறியும் யோசனைகள் வந்து அந்த நாள் முழுக்க ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரங்கள் யோசித்து தூக்கத்தை விட்டுட்டு கரெக்டாக பதினோரு மணிக்கு தூங்க வே தூங்குறது இல்லைன்னா பன்னெண்டு மணி கூட ஆகிடும். ஒரு சில நாட்கள் இன்னும் கூடுதலான நேரங்களை யோசிப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில அலுப்பு, அதாவது எப்படி சொல்றோம்னா உடம்பு ரொம்ப அலுப்பா இருந்தாலும் சரி தூங்கலான்னு படுத்தாலும் தூக்கம் வராது. யோசனைகள் இவர்களுடைய தூக்கத்தையே பறிச்சு என்ன செய்வதுனே தெரியாத அளவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்காதுங்க. முழுக்க முழுக்க அப்படிப்பட்ட துன்பங்கள்ல இருந்து நீங்க விடுபட்டு மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில சந்திப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயத்தை நினைச்சு வருத்தப்படவோ இல்லை கண்ணீரிட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த சில விஷயங்கள்ல முழுமையான மாற்றங்கள் என்பது ஏற்படும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. இந்த ரிஷபராசிக்காரர்கள் இது நாள் வரைக்குமே தொட்டதாலே அது பிரச்சனை அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே இவங்களை தவிர்த்து வச்சிருவாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கை நடக்காது. நீங்க இருந்தாதான் எல்லாம் சரியா நடக்கணும். உங்களை தேடி வந்து உங்களுக்கான மரியாதையை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்ச பொண்ணை இழக்கிறதும் தன் பிடிச்ச பொண்ணு வருவாங்களான்ற எதிர்பார்த்து காத்திருக்கிறதும் ரொம்ப காலமா நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமா பசங்களுக்கும் அதே நிலைமை தான், பொண்களுக்கும் அதே நிலைமை தான். பிள்ளைகளும் அதாவது பெண் பெண்களுமே பாத்தீங்கன்னா தனக்கு பிடிச்ச பையன் தன்னை தேடி வருவானான்னு ரொம்ப நாட்களே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அந்த காதல்ன்ற ஒரு விஷயத்துல சேர்வு அதாவது சேரக்கூடிய வாய்ப்புகள் என்பது அதிகமா இருக்கும். இல்லைங்க நாங்க காதல் எது நாள் வரைக்கும் பிரிஞ்சதே கிடையாதுன்னு ரொம்ப நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டைகள் என்பது சிறிது காலத்தில் நீங்கள் அவர்களுடன் பேசாமல் பிரிந்திருக்கக்கூடிய காலநிலைகளும் ஏற்படும். அதனால முடிஞ்ச அளவுக்கு காதல் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை பொறுத்து போறதும் ஒரு சில விஷயங்களை அடங்கி இருப்பதுமே ரொம்ப நல்ல விஷயங்க. நீங்க நினைக்கலாம் ஒரு பொண்ணுகிட்டையும் ஒரு பையன்கிட்டையும் அடங்கி போறதா அது எப்படி முடியும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா நீங்க இப்படிப்பட்ட விஷயத்த செய்ய மறந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சவங்களை இழக்கிறதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. அதனால ஒரு சில விஷயங்களை ஒரு சில இடங்கள்ல நம்ம விட்டு கொடுத்தாதான் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சாமி வயசு கூடிடுச்சு சாமி, முப்பத்தி அஞ்சு ஆச்சு, இன்னும் திருமணம் நடக்கல, பொண்ணு பாக்குறாங்க பையனும் பாக்குறாங்க, ஏன் ஏஜ் லிமிட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு யாருமே எனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தர மாட்டேங்காங்க. இத்தனை நாள் வரைக்கும் இருந்த கால காரணங்கள் எல்லாத்தையுமே நான் இப்பதான் கொஞ்சம் பூர்த்தி செஞ்சிருக்கேன். ஆனா இப்போ வந்து இந்த நிலைமையில வயசு போயிடுச்சுன்னு சொல்றாங்க. முதல்ல நான் திருமணம் பண்ணலாம்னு நினைக்கும் போது நல்ல வேலை இல்லைன்னு சொன்னாங்க. நானும் கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி வந்து ஒரு நல்ல வேலைக்கு போனேன். அடுத்து சொன்னாங்க ஒரு சொந்தமா வீடு இல்லையே, சொந்தமா வீடு இல்லாத பையனுக்கோ உனக்கு எப்படி கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி பல காரணங்களை வச்சு என்ன ஒதுக்குனாங்க. இப்போ சொந்தமா வீடும் கட்டிட்டேன். ஆனா கடைசியில வந்து வயசு இல்லை அப்படின்றாங்க, வயசு மீறி போச்சுன்றாங்க. இப்போ நான் என்னதான் சாமி பண்றது? எவ்வளவோ கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஆனா இப்போ வந்து இப்படி சொன்னா எனக்குன்னு ஒரு குடும்பம் வேணாமா, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணாமா, எனக்குன்னு ஒரு துணைவி வேணாமா, துணைவன் வேணாமா இப்படின்னு எப்படி கஷ்டப்பட்ட எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காம போயிடுமோன்னு பயந்தீங்கல்ல. ஆனா இந்த வருஷத்துக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்தது போல் ஒரு திருமண வாழ்க்கை என்பது அழகான குடும்பமாக அமையும். முக்கியமா திருமணம் ஆகிடுச்சு ஆனா குழந்தையிலேன்னு வருத்தப்பட்ட நபர்களுக்கு கூட குழந்தை பாக்கியங்கள் பெற்று தரக்கூடிய கால நேரங்கள் என்பது வந்துருச்சு. உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தால் ஆன சின்ன சின்ன துன்பங்களும் முழுவதுமாக நீங்கி மாற்றத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்திப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவோ இல்ல கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில வெளியூர் பயணங்கள் இந்த காலகட்டங்கள்ல நீங்க போறீங்க அப்படின்னா அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த வருஷத்துல எப்ப போனாலும் சரி கொஞ்சம் உடலளவுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது கட்டாயம். அவசரப்படாம எந்த ஒரு இடத்துக்குனாலும் சொல்லுங்க. அவசர பேச்சு எந்த ஒரு இடத்துலையும் வேண்டாம். முக்கியமா உங்களுடைய முன் கோபத்தை நீங்க முழுவதுமாக தவிர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ரிஷபராசிக்காரர்கள் யாரிடம் பேசினாலும் பொறுமையாக பேசுங்க, மத்தவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பேசுங்க. நீங்க வேண்டா வெறுப்பா என்கிட்டதான் இது இருக்கே அப்படின்ற மாதிரி எரித்தெறிஞ்சு பேசுவது, மரியாதை குறைவாக பேசுவது, தேவையில்லாத வார்த்தைகளால் பேசுவது என்று செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டம்தான் அவர்களுக்கும் ஏற்படும்.
அதனால ஒரு சில விஷயங்களை இந்த ரிஷபராசிக்காரர்கள் பொறுத்து தவிர்த்துட்டு இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. நீங்க நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி தெல்ல தெளிவாக இந்த ஒரு பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இதற்கான தீர்வுகளோ இல்ல இதுல இருந்து மாற்றங்களோ இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் கிடையாது. இதுதான் உங்களுடைய வாழ்க்கை, இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்ந்தாக வேண்டும் என்பதை உறுதியா சொல்ல முடியுங்க. இத்தனை நாட்கள் வரைக்கும் நம்பிக்கையோடு காத்திருந்தீர்கள். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக இருக்கும்ன்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா போதும், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே மீட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். நம்புங்கள். இப்போ வரைக்கும் காத்திருந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி நல்லது நடக்கணும்னா இப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில எல்லாமே மாற்றங்களாக தான் இருக்கும். நம்பிக்கையோடு காத்திருந்தீங்க, நம்பிக்கையோடு இருங்க, இனி வரக்கூடிய காலங்களும் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நம்புங்க, நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.